Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Blue Lock season two episode ஒன்று தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சீசன் ஒன்னை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு சீசன் டூவை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இது என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கதை வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுத்து சூப்பராக explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Blue Lock season two episode one. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை நமக்கு காமிக்கிறாங்க. நீ வின் பண்ணுனா உன் பேச்ச நான் கேட்குறேன், இல்லைன்னா நான் சொன்னபடி நீ கேளு அப்படின்னு சொல்லி ரீனோட அண்ணன் வந்து ஒன் ஷாட் மேட்ச் அப்படின்னு ரீனை நோக்கி ஓடி வரவும் ரீன் கொஞ்சம் பயப்படுறான். பட் அதுக்குள்ள அவங்க அண்ணன் அவனை தாண்டி போறான். என்னதான் ட்ரை பண்ணாலும் சாய்தா கடைசியில் ஜெயிக்கிறான். ரெயின், நான் போன இந்த நாலு வருஷத்துல நீ எதுவுமே கத்துக்கிடல அப்படின்னு அவன் கோல் அடிச்சு வின் பண்ணியிருந்தான். ஸோ ரீனோட அவங்க அண்ணன் ஸ்ட்ராங்குங்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. என்ன ஈகோ எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஃபுட்பால் அசோசியேஷன்ல இருந்து கால் பண்றாங்க. சாய் இட்டஷி வாரான்னு தெரிஞ்ச உடனே டிக்கெட்ஸ்லாம் ஈஸியா வித்துடுச்சு, நிறைய கூட்டமா வராங்க. இதுல நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு அசோசியேஷன் ஹெட் சொன்னா, என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒன்று பணத்துக்காக பண்ற மேட்ச் கிடையாது அப்படின்னு சொல்லி ஈகோ சொல்றான். உன் ஸ்ட்ரைக்கர்ஸ்லாம் சேர்ந்து ஜப்பான் யூட்டோட்டியை தோக்கடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு அந்த ஹெட் கேட்கவும், நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த ப்ளூ லாக் அது ஜப்பான் சாக்கரையே மாத்துறதுக்கானது அப்படின்னு சொல்லி ஈகோ சொல்றான். டைமண்ட்ஸ் இந்த ரஃப் முன்னூறு பேர் உள்ள வந்ததுல இப்ப நீங்க மட்டும் தான் சர்வே பாக்கி இருக்கீங்க. இப்போ இருக்கிற இந்த முப்பத்தஞ்சு பேர்ல யாரு வேர்ல்டோட நம்பர் ஒன் ஈகோயிஸ்டா மாற போறாங்கன்னு பார்க்கலாம். ஜப்பானோட you twenty match அதோட கேப்டனா சாய் ஈட்டஷியா போட்டிருக்காங்க. இன்னும் மூணு வாரத்துல உங்களுக்கான மேட்ச் இருக்கு, நீங்க தோத்துட்டா அவங்க ப்ளூ லாக்கே ஷட் டவுன் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஈகோ சொல்றா. யாருனே தெரியாத நான் ப்ளூ லாக்குள்ள வந்து இவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கேன், இதுல வின் பண்ணா ஜப்பானையே ரெப்ரசென்ட் பண்ற சான்ஸ் கிடைக்கும், தோத்தா சாக்கர் கரியரே போயிரும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஒரு மேட்ச்க்கு பதினோரு பேர் தான் தேவை, இந்த முப்பத்தஞ்சு பேர்ல எப்படி செலக்ட் பண்றது அப்படின்னு கேள்வி வருது. இவங்க எல்லாருமே ஸ்ட்ரைக்கர்ஸ் வேற, டிஃபெண்ட் பண்றது கோல் கீப்பர்லாம் உங்களுக்குள்ளேயே தான் ஒரு ஆளா இருந்தாகணும். நீங்க எல்லாருமே ஸ்ட்ரைக்கர்ஸ், எதுக்கு டிஃபெண்ட் பண்ணணும், கோலை மட்டும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் சொல்ற ஆறு பேர் தான் ப்ளூ லாக்கோட top core members. First place Itoshi Rin, second பிளேஸ்ல இருக்கிறது ரியோசே ஷீடோ அப்படின்னு ஈகோ சொன்னா, ஹோ நான் நம்பர் டூ நீ நம்பர் ஒன்னு அப்படின்னு சொல்லி அந்த ரியோ வந்துட்டு ரொம்ப டென்ஷன்ல பேசிட்டு இருக்கான். நம்ம பேர் டாப் சிக்ஸ்ல வருமா நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா. டாபிட்டோ காரசுதா டாப் த்ரீ அப்படின்னு சொல்றாங்க. ஃபோர்த் பிளேஸ் ஈட்டா ஓட்டோயா, ஃபிஃப்த் கென்யோ யோகிமியா. இன்னும் ஒரு ஸ்பாட் இருக்கு, நான் வருவனா நம்ம ஹீரோ யோசிச்சா ஆறாவது பிளேஸ் நாகிக்கு தான் போகுது. ஸோ இவங்க தான் top six players. So balance இருக்கிற ஃபைவ் பிளேயர்ஸை செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டுக்கும் என்ன ஃபிஃப்த்தா போட்டதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒருத்தன் கேட்கவும், வேர்ல்டு ஃபைவே எதிர்த்து கோல் போட்டவங்கள தான் நான் வந்து டாப்பா செலக்ட் பண்ணியிருக்கேன். என்ன மாடலிங் பையா இப்போ புரிஞ்சுதான் நீக்கோ கேட்கவும், இவன் டாப் ஃபைவ் அது போக மாடலிங் பண்றவன் வரையான்னு மத்தவங்க பாக்குறாங்க. டாப் சிக்ஸை மூணு குரூப்பா பிரிச்சு பேலன்ஸ் இருக்கிற டுவெண்ட்டி நைன் பிளேயர்ஸ் மூணு பேரா டீம் அப் பண்ணி இந்த டாப் சிக்ஸுக்கு மாத்தி மாத்தி ஃபைட் நடக்கும். ஈவன் நம்பரா இல்லாததுனால ஒரு ஸ்பாட்ல மட்டும் ஒரு பர்சன் ரெண்டு மேட்ச் விளையாட வாய்ப்பு கிடைக்கும். அந்த பர்சன் யாரு அப்படின்னா டாப் செவன்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய பர்சனான பாச்சிரா அப்படின்னு சொல்லி ஈகோ அனௌன்ஸ் பண்றான். நானும் பாச்சிராவும் ஒன்னா விளையாண்டுருக்கோம், பட் அவன் டாப் செவன்த்ல இருக்கானா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். டாப் சிக்ஸ் நீங்க உங்களுக்கான ரூமுக்கு போங்க அப்படின்னு ஈகோ வந்து டாப் சிக்ஸ் அனுப்பி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற இருபத்தொன்பது பேரும் நல்லா கேளுங்க. ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு வழி, ஒன்னு அசட் இன்னொன்னு கோ எக்ஸிஸ்டன்ஸ். இந்த டீம்ல நீங்க இல்லாம கேமை வின் பண்ணவே முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வாங்க. இந்த ஆறு பேர் கூடயும் தான் நீங்க விளையாட போறீங்க. ஆனா இவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, நீங்க அவங்களையும் ஜெயிச்சாகணும். ஸோ என்ன பண்ண போறீங்கிறத சூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஈகோ சொல்றான். ஸோ டாப் சிக்ஸ் பிளேயர்ஸ்ல எந்த ரெண்டு பேர் கூட டீம் அப் பண்ண போறோம் அப்படிங்கறத யோசிக்கணும். நைட் எல்லாரும் ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காகமாரு கிராசியோட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. டீம் சில இருக்கிற எல்லாரும் ரீயூனியன் ஆகும்னு நினைச்சோம். நரகயங்க இல்ல இல்ல நிறைய பேர் இல்ல. அதுல முக்கியமான ஆள்னா குனிகாமி தான். அவன் எலிமினேட் ஆவான்னு நான் யோசிக்கலப்பா நம்ம ஹீரோ சொல்றான். ப்ளூ லாக்னா அப்படிதான், ஒருவேளை நம்ம ஜப்பான் யூ டுவெண்ட்டிட்ட தோத்துட்டா இந்த ப்ளூ லாக்கே இல்லாம போயிரும். மத்தவங்கள பத்தி கவலைப்பட இது நேரம் இல்லைன்னு சீக்கிரம் சொல்றான். யார் கூட டீம் அப் பண்ண போறீங்கன்னு கேட்டா டீம் ஏ தான், அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங் நிகராசி சொல்றான். நீ தான் டாப் செவன்ல பாச்சிரா அப்படின்னு சொல்லி ரைச்சி கேட்கறான். ஆமா ஈசுகி நீ எந்த டீமை செலக்ட் பண்ண போற அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோ இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கான். டீம் ஏ இல்ல சி அப்படி தானே, ஏன்னா ரென் இல்லைன்னா நாகி, இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் உனக்கு கம்ஃபர்டபுளா இருப்பாங்க அப்படின்னு பாச்சிரா கேட்கறான். ஆமா இந்த ரெண்டு பேர்ல நான் யார் கூட டீம் அப் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நான் யோகிமியான அந்த டாப் ஃபைவ் வந்து நாகி கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுறேன். நம்ம ரெண்டு பேர் தான் ஒரே டீமா அடுத்த மேட்ச்ல ஃபைட் பண்ண போறோம் அப்படின்னு நம்ம இன்ட்ரடியூஸ் ஆகி பேசிட்டு இருக்கான். ஹே நம்பர் ஒன் டீம்மேட் அப்படின்னு ஷீடை வந்து ரெண்டு கடுப்பேத்திட்டு இருக்கான். வாயை மூடிட்டு போட ஆண்டனா ஹெட்னு சொல்லவும் இப்போ ரெண்டு பேருக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. என் கேம்ல தேவையில்லாம குறுக்க வராத அப்படின்னு ரென் சொல்றேன். ஓ அப்படியா, எனக்கு நம்பர் ஒன் ஸ்பாட் வேணும், யாருன்னு போய் மோதி பார்த்தாலாம் இவங்க ஃபைட் பண்ணா ஈகா அவங்கள தடுத்துருதான். நீங்க தான் ப்ளூ லாக்கோட டாப்ஸை ஒத்துமையா செயல்படுங்க, புதுசா அட்டாக் பண்றதுக்கான கோல் பேட்டர்ன்ஸை நீங்க எனக்கு காட்டணும், மத்த பிளேயர்ஸ் அவங்க டாப் சிக்ஸ் ஸ்பாட்டை திருடிட்டு போக விட்டுறாதீங்க, ஜாப்பனீஸ் சாக்கரையே மாத்த போறது நீங்க தான் அப்படின்னு சொல்லி டாப் சிக்ஸ் பிளேயர்ஸையும் வந்து ஈகோ சியர் பண்ணி விடுறான். யார் கூட இருந்தா கெமிக்கல் ரியாக்ஷன் எனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நாகிக்கும் நம்ம ஹீரோக்கும் நல்லாவே கம்பேட்டபிலிட்டி இருக்கு. பட் நான் இதுல பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா என்ன செலக்ட் பண்ண மாட்டாங்க, என்ன பண்ணா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நீ டீம் சீல அந்த நாகி கூட விளையாண்டுனா உன்னால க்ரோத் ஆக முடியாது அப்படின்னு பாரம் வந்து அட்வைஸ் கொடுக்குறான். ஆமா ஈசகி நீ ஏன் டாப் சிக்ஸ்ல இல்ல, ஏன்னா நான் கிரஷ் பண்ணணும்னு ஆசைப்படுற பிளேயர் நீ தான் டாங்கி அப்படின்னு பாரோ சொல்லிட்டு போறேன். அடுத்ததான் நீக்கோ அந்த பக்கம் வரான். நீ இன்னும் எந்த டீம்னு செலக்ட் பண்ணல, பட் எண்ட் ஆஃப் the டேல ஈகோ நம்மள செக் பண்ண தான் இப்போவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. என்னோட ஸ்டைல்ல விளையாடுறதுக்கு எந்த டீம் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை தான் நான் சூஸ் பண்ண போறேன், மத்தவங்க என் லீடிங் ரோலை ஸ்டீல் பண்ணிட்டு போக கூடாதுன்னு நீ தான் எனக்கு கத்து கொடுத்த அப்படின்னு நீக்கோ சொல்லவும் இப்போ எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு நம்ம ஹீரோ சொல்றான். சரி என் ஃபேஸ் வாஷ் பண்ண போறேன், என்ன தே யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற, வெளியே போறியா அப்படின்னு நம்ம கேட்கவும் சரி நம்ம ஹீரோ கிளம்புறான். ரீன் கூட டீம் அப் பண்ணா ரீன் தான் ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பான். நம்ம ஹீரோவால அவனோட பெர்ஃபார்மன்ஸை காட்ட முடியாது. நாகி கூட டீம் அப் பண்ணா நம்ம ஹீரோ ஸ்கில்ஸை ஓரளவு காமிக்கலாம், பட் அவனால இம்ப்ரூவ் ஆக முடியாது. உன்ன மாதிரியே தான் நானும் அப்படின்னு சொல்லி ரியா அங்க வரவும் நீ ஆப்வியஸ்லி நாகி தான் செலக்ட் பண்ணுவேன்னு நினைச்சா நம்ம ஹீரோ கேட்டா. இப்போ எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, நாகி என்னெல்லாம் விட ரொம்பவே ஹை லெவலுக்கு போயிட்டான், இப்போ அவன் டாப் சிக்ஸ்ல இருக்கான், என்னோட ரீச்ல இல்ல. ஸோ அவன் கூட சேர்ந்து விளையாடுற அளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ட் இல்ல, நான் எவ்வளவு வீக்குன்னு தெரிஞ்சா அவன் என்னை விட்டுட்டு போயிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஸோ அதான் நான் எந்த டீமை சூஸ் பண்ணேன்னு தெரில அப்படின்னு ரியோ சொல்லவும் நானும் தான் ரியோ, இப்போ நாங்க ஒன்னா விளையாடலன்னா அவன் என்னோட அவுட் ஆஃப் ரீச்சா போயிடுவானோன்னு தோணுது, thanks Rio, நீ சொன்னது எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து அவனோட ஆன்சரை டிசைட் பண்ணிட்டான். ஸோ இப்போ ப்ளூ லாக்குள்ளேயே மேட்ச் start ஆகுது.
After changing into your kits, report to the hall immediately.
You டுவெண்ட்டியை எதிர்த்து ஃபைட் பண்ண போற அந்த டீம் யாருங்கிறது தான் இதுல டிசைட் பண்ண போறாங்க. ஸோ டீம் ஏல இருக்கிறது யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க.
ஹீரோ செலக்ட் பண்ணியிருக்கிறது டீம் ஏ. ரீன் கூட சேர்ந்து தான் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிருக்கான். அண்ட் பாச்சிரா டீம் ஏவையும் சூஸ் பண்ணியிருக்கான். அண்ட் ரியோ வந்து நாகி இருக்கிற டீமை தான் சூஸ் பண்ணியிருக்கான். Assertion and coexistence top six பிளேயர்ஸ்க்கும் நான் இல்லாம இந்த மேட்சை வின் பண்ண முடியாதுங்கிறத அவங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டணும். ஜப்பான் you twenty கூட நான் மோதணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். இங்க அசோசியேஷன் அட்வைசர் தான் காமிக்கிறாங்க. You twenty manager எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டேன், கண்டிப்பா ப்ளூ லாக்கை கிரஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. You twenty தான் சார் கண்டிப்பா வின் பண்ணும், கவலைப்படாதீங்க அப்படின்னு இந்த மேனேஜர் சொல்றான். அவங்க தோத்த அப்புறம் நம்ம தான் ஆன்லைன் trending அப்படின்னு சொல்லி அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. You twenty captain நீ தான் அந்த ப்ளூ லாக்கை கிரஷ் பண்ணணும்னு சொல்றாங்க. அண்ட் இங்க நான் தான் வின் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஃபர்ஸ்ட் எடுத்தவொன்னெல்லாம் கதை கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். மேட்ச் வந்து எபிசோட் ஃபோருக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் கதையே வேற லெவலில் சூடு பிடிக்கும். ஸோ அது வரை பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்லயோ ப்ளூ லாக்கு உள்ளுக்குள்ள நடக்கிற மேட்சும் சூப்பராக இருக்கும். அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.